அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து அணைக்கரை முத்தையா சுவாமிக்கு தான் நம்ம வந்து கெடா வெட்டி பொங்க வைக்க போகிறோம். அதுக்காக பொங்கல் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த பொங்க பானையை மட்டும்தான் நம்மளை தூக்கி வைக்க சொல்லுவாங்க. பூசாரியெல்லாம் தான் நம்மளுக்கு பொங்க வச்சுக்கிருவாங்க, நம்மளெல்லாம் விட மாட்டாங்க பொங்க வைக்கிறதுக்கு. இப்போ இந்த கிடாயை தான் வெட்ட போகிறோம். எங்கள் வீட்டுக்காரவங்க ஒரு கெடா பிடிச்சிருக்காங்க, எங்கள் கொழுந்தனார் ஒரு கெடா பிடிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கெடா வந்து நல்லா குலுக்கணும். நல்லா நிறைவாக மனசு நிறைவுக்கு அப்படின்னா மஞ்சள் பூசாரி வந்து மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து விடுவாங்க. குலுக்குது பாருங்கள். இப்படி குலுக்கணும். குலுக்கியாச்சுன்னா மறுபடியும் குலுக்க விடாமல் கையில் நம்ம பிடிச்சிக்கிறணும், திமிர விடாமல் பிடிச்சிக்கிறணும். அது மாதிரி இப்போ இந்த கெடா ரெண்டும் நம்ம கெடா ரெண்டும் குலுக்கிருச்சு. எங்கள் வீட்டுக்காரவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ இந்த 4 கெடாவும் குலுக்கணும். இதில் வந்து முக்கிய ஒரு இதுவே வந்து கெடா வந்து அணைக்கரை முத்தையா வந்து நம்மளுடைய நேர்த்திக்கடனை ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு கெடா குலுக்கணும். மஞ்சள் தண்ணி தெளித்து திருநீர் போடுவாங்க. போட்ட உடனே அந்த கெடா குலுக்கணும். இப்போ நம்ம கெடா குலுக்கிருச்சு. இப்போ சாமிக்கு வந்து நம்ம வாங்கிட்டு போன பூ எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணுறாங்க பாருங்கள். அலங்காரம் பண்ணிட்டு இங்கே பொங்க வைக்கிறாங்க ரெண்டு பேர். அதுக்கப்புறம் வந்து சமைக்கிறதுக்காக தேங்காய்லாம் திருகுறாங்க. தண்ணி வந்து அங்கே வந்து நம்ம விலைக்கெல்லாம் வாங்கக்கூடாது. அடிப்பைப்பு தண்ணியெல்லாம் கிடையாது, ஆற்றுல ஓடுற தண்ணி தான். நம்ம அந்த தண்ணியை எடுத்தாந்து சமைக்கிறதுக்காக இப்போ பாத்திரத்தில் ஊற்றுறாங்க பாருங்கள். இது வந்து எங்கள் ரெண்டுமே என்னோடய மகன்க தான், கொழுந்தனார் பிள்ளைங்க. அவங்களும் தண்ணி கொண்டாந்து இந்த ட்ரம்மில் ஊற்றுறாங்க பாருங்கள். இப்படி தண்ணி ஆற்று தண்ணியை எடுத்து தான் சமைச்சு போடணும். சமைக்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் சமையல்காரவங்க உரிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ சமையல்காரவங்க சமைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாதம் வச்சுக்கலான்ட்டு வைக்கிறாங்க பாருங்கள். சாதம் இந்த பக்கம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் பக்கம் விறகுல ரெடி ஆகுது, கொஞ்சம் சிலிண்டர் வச்சு ஒரு அடுப்பில் ரெடி ஆகுது. இங்கே உள்ளவங்க எங்கள் சின்ன மாமியார், எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரவங்க, இவங்க வெங்காயம் வெட்டுறது எங்கள் சமையல்காரவங்க. அப்படியே அரிசியை கழுவி இப்போ போடுறாங்க பாருங்கள். அரிசி கழுவி கேஸ் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, போடுறாங்க. இந்த பக்கம் இந்த சமையல்காரவங்களாம் கிண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா கரண்டியை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாப்பா குட்டி வேடிக்கை பார்க்குறாங்க. இப்போ சாதத்தில் வந்து தண்ணி எப்படின்னா நம்மளாம் வடிப்போம் இல்லையா, அவங்க வந்து ஒரு கூடையை வச்சு அந்த தண்ணியை மிச்சத்தை மோந்து ஊற்றி வடிகட்டுறாங்க. அப்படியே தம்முலேயே வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்மளுக்கு சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. இந்த பக்கம் ரசம் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கெடா கறி வெட்டினதெல்லாம் எடுத்து சமைச்சு நம்ம கோயிலுக்கு வந்திருக்க அனைத்து சொந்த பந்தம், உறவுக்காரவங்க, உள்ளூர்காரவங்க எல்லோரும் வந்துடுவாங்க. கெடா வெட்டி பொங்க வைக்கிறோம்னா எல்லோரும் நம்ம சொல்லிட்டா வந்துடுவாங்க. இப்போ சமையல்லாம் நம்மளுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம உறவுகள்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள். சொந்தங்கள், உறவுகள் எல்லாம் உட்காந்துருக்காங்க. சாமிக்கு வந்து நம்ம எப்படி சாமி கும்பிட்றதுங்கிறத அந்த பூசாரி சொல்லுவாங்க. எல்லா சொந்தங்களும் நம்மளுக்கு அந்த கோயில் சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. இப்போ பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இதில் வந்து பொங்கலில் வந்து முக்கியமான பொருட்கள்லாம் எடுத்து பூசாரி சமைப்பாங்க. அதுதான் அந்த மம்பானையில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் உள்ள முக்கியமான பொருள்கள்லாம் எடுத்து அவங்க சமைச்சிருவாங்க. இப்போ சமையல் ரெடி ஆயிருச்சு. எல்லாத்துக்கும் சாமி கும்பிட்டு சாப்பாடு போட வேண்டியது. எல்லாம் எழுந்திரிச்சிக்கிட்டாங்க பாருங்கள். அனைத்து உறவுகளும் எப்படி சாமி கும்பிட்றதுங்கிறாங்க. அவங்கவுங்க பையனா கூட்டமாக இருக்கிறதுனால பையெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்கங்கிறாங்க. இப்போ வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். மன நிறைவாக எல்லோரும் சாப்பிட்றாங்க. இது வந்து நேர்த்திக்கடனுக்காக. இதில் வந்து நம்ம வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது. எல்லா பக்தர்களுக்கும் நம்ம கோயிலுக்கு வர்றவங்க எல்லாருக்குமே நம்ம சாப்பாடு போட்டுறணும். எல்லாம் நுனி இலை தான். நாங்கள் இங்கேருந்து கும்பகோணத்துலேருந்தும் வாங்கிட்டு போயிருந்தோம் ஒரு 300 இலைக்கிட்ட. பத்தலைன்னா நம்ம அங்கே அறுத்துக்கலான் இருந்தோம். அப்புறம் அதே மாதிரி அங்கேயும் வாங்கி நம்ம நேர்த்திக்கடனை முடிச்சுட்டு எல்லாருக்கும் பந்தி பரிமாறிட்டு சாப்பிட விட்டுட்டு அப்புறம் மணி இங்கேருந்தே நாங்கள் கும்பகோணத்துலேருந்தே மணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். மணியும் வந்து நம்ம சாமிக்கு மணி வந்து நாங்கள் கும்பகோணத்துலேயே வாங்கிட்டோம். அந்த மணியை தான் இப்போ நான் வந்து கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். அதிலே பேரும் போட்டாச்சு. அணைக்கரை முத்தையா சுவாமிக்குன்னு போட்டு எங்களுடைய குடும்பத்தார்கள் பேர் போட்டு வச்சுக்கிட்டோம். 19/1/2025ன்னு போட்டு பேர் அடித்து அப்படியே நம்ம மணியவும் காணிக்கை செலுத்திட்டு நம்ம அணைக்கரை முத்தையா வந்து நம்ம நினச்சது நிறைவேறும். நம்மளுக்கு வந்து எது நம்ம ஒரே ஓர்மையாக நினைக்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு கைகூடி வரும். அதனால எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே எங்கள் மாமியார் மாமனார்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம முத்தையாவுக்கு வந்து அணைக்கரை முத்தையாவுக்கு வந்து கெடா வெட்டி பொங்க வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே சோறுக்கு நம்ம பிள்ளைங்களும் நம்மளும் கொள்ளு பேரன்லாம் எடுத்துட்டாங்களா மாமியார் மாமனாரும். அவங்க எங்கள் மாமியார் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம வாழ்ந்த இடம் நம்ம பூமியில் வந்து அணைக்கரை முத்தையாவுக்கு சாமி கும்பிடணும்பாங்க. சாமி கும்பிட்டாச்சு.